ஒரு லட்சியவாதி ஹிக்மத்தை கொண்டு அவன் வந்து புறப்படும் போது அவனுடைய இலக்கு கிளியராக இருக்கும். அதே மாதிரி அதை அடையும் வழிமுறை இருக்கு பாருங்க, அதுவும் ரெண்டும் முக்கியமானது. இது ரெண்டுக்குமே ஹிக்மத் வேணும். லட்சியம் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே, அதாவது நீங்கள் ஒரு பாதையில் புறப்படுறீங்கன்னு வச்சிங்க, அந்த பாதையுடைய கடைசி ஸ்டாப்பு தான் லட்சியம். எய்ம் எங்கே வைக்கணும்? அதோடைய உச்சத்தில் தான் எய்ம் வைக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எங்கே வைக்கணும்? முதல் அடியில் தான் வைக்கணும். நீங்கள் கட்ட போகிறது 10 அடுக்கு கொண்ட பில்டிங்காக இருந்தாலும் வைக்கிற மொதல் செங்கல் அடித்தரத்தில் தான் வைப்பீங்க. அப்போது வைக்கிற செங்கல் வேறு, டார்கெட்டு வேறு. மொதல் செங்கல் டார்கெட் ஆயிடுச்சுன்னா சொதப்பிடுவீங்க. அதே மாதிரி கடைசியாக அந்த இலக்கும் நீங்கள் மறந்துட்டீங்கனாலும் சொதப்பிடுவீங்க. புரியுதா? இலக்கு பற்றிய தெளிவும் இருக்கணும். இதெல்லாம் ஹிக்மத்து. அப்போது நம்ம செயல்படுறோம், இந்த காலத்தில் செயல்படுறோம். இந்த காலத்தில் ரசூலா காலம் கிடையாது, இது மாறி போச்சு, உலகம் மாறி போச்சு. இன்றைக்கி வந்து குதிரையிலையும் கழுதையிலையும் போகிற உலகம் இல்லை. இது வந்து உலகம் வந்து வேறு மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே வந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டுருச்சு. இனி எதுவுமே சிஸ்டமேட்டிக்காக தான் நடக்கும். இங்கே காட்டு தர்பார்லாம் நடக்காது. இஸ்லாம் தலை தூக்குனது ஒரு காட்டு தர்பார் காலத்தில். இப்போ வரக்கூடிய சேஞ்சு அது மாதிரியான காட்டு தர்பார் மாதிரியான சேஞ்சு வந்து பண்ண முடியாது. அப்போது இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய தெளிவு, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய தெளிவு பார்த்திங்கன்னா இலக்குடைய தெளிவு இருக்கணும், பாதை பற்றிய புரிதல் இருக்கணும், யார் கூட சேர்ந்து பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், ஒவ்வொரு ஸ்டெப்பை பற்றி கிளாரிட்டி இருக்கணும். இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலைகள் வரலாம். எங்கே இருந்தாலும் சரியான செயலை செய்யணும். எங்கே இருந்தாலும் யாரோட கனெக்ஷன் இருந்தாலும், ஐயோ என்னைய நான் தனியாக விடப்பட்டுட்டேனே, எனக்கு ஒன்றும் புரியலையே, இந்த இடத்துல நான் உட்காந்துட்டு என்ன பண்ண முடியும்லாம் புலம்பக்கூடாது. அந்தந்த இடத்துல அவங்கவுங்க இடத்துல இருந்தாலும் என்ன வேலை செய்யணுங்கிற அந்த கிளாரிட்டி நம்ம வளர்த்திக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம அல்லாவோட அந்த குர்பை வந்து வளர்த்திக்கிட்டே போகணும். ஹிக்மத்தை பற்றி இன்னும் சில ஹதீஸ்கள் உதாரணம் சொல்கிறேன், அதை வச்சு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யமன் வாசிகள் உங்களிடம் வந்திருக்கிறார்கள், அவர்கள் இலகிய நெஞ்சமுடையவர்கள், மென்மையான இதயமுடையவர்கள், இறை நம்பிக்கை யமன் நாட்டை சேர்ந்ததாகும், ஹிக்மத்தும் யமன் நாட்டை சேர்ந்ததாகும். இப்போ இன்னைக்கு பாருங்க, இந்த வறுமையில் அது நெஞ்சில் மஞ்சா சோறு இருக்கிற ஒரே ஒரு ஆம்பளை இந்த உலகத்திலேயே யமன். இருக்கிறதுலையே உலகத்திலேயே பஞ்சத்தில் அடிபட்டிருக்கவங்க யார்? அவங்க தான். போய் பாருங்க, இன்னும் அந்த ஒரு கிழிஞ்சு போன கோட்டு போட்டிருப்பான், அப்படி கெத்தாக போட்டு சுற்றும். அவங்க கோட்டு பார்த்துருக்கீங்களா? கோட்டுலாம் போகிறதில்ல தலைவர் அவர் எங்கேயுமே. ஒரு லுங்கி ஒன்று, கந்தலான ஒரு லுங்கி ஒன்று, மேலே ஒரு கோட்டு. அந்த கோட்டில் 1008 பேச்சஸ் இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. கெத்து, தலையில் ஒரு டர்பனு கட்டிட்டு அப்படி நிற்கிறான். என்ன என் சகோதரன் அடிக்கிறா, ஏண்டா நான் கேட்க மாட்டேனா, இந்த வழியாக தானே போகுது சரக்கு, என்னடா அப்படிங்கிறான். ஹிக்மத்துங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணுன்ட்டு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அல்லாவை. அப்போ ரசூலா சொல்கிறாங்க பாரு, யமன் விவேகம் ஹிக்மத் யமன் நாட்டை சேர்ந்ததாகும். ஹிக்மத்து புரிஞ்சுக்கணும்னா யமனை பார்த்து கற்றுக்குங்கடா, இதாண்டா ஹிக்மத்து. சவுதி இருக்குல்ல, இவங்க சொல்லிட்டுருக்காங்கள, அமெரிக்கா அதாவது இஸ்ரேலை இப்போல்லாம் பகச்சிக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது, இது ஹிக்மத்து. எது இவங்க ஹிக்மத் பார்த்தீங்களா? ஏன் உங்கள் ஹிக்மத்தை வழிகட்டையே வந்து எப்போவுமே அலங்கரித்து காமிச்சிட்டு இருக்குது உங்களுக்கு? அது ரசூலா சொல்கிறாங்க. தற்பெருமையும் அகம்பாவமும் ஒட்டக மேய்ப்பர்களிடம் காணப்படுகின்றன. இந்த தலைக்கு ரிப்பன் போடுவாங்கள்ல, அதுதான் ஒட்டக மேய்ப்பவர்கள். ஒட்டக மேய்ப்பவர்கள்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ்லாம் ஆகாதீங்க. அந்த கருப்பு ரிங்கு ஒயிட்டு துணி மேலே போடுறாங்கல்ல, அதுக்கு பேர் உக்காலு. அது வந்து இப்போ வந்து ஃபேஷனுக்கு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் அவங்க வந்து சாட்டையை வந்து அப்படி தலையில் கட்டுவாங்க. அது வந்து ஒட்டகத்துக்கு கட்டுறது. அந்த மாதிரி இன்றைக்கி யார் யாரெல்லாம் போட்டிருக்கா? துபாயில், UAEயில், கத்தாரில், ஒமானில், சவுதியில் இங்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதுதான் நபிசுல்லாஸ்லாம் சொல்கிறாங்க. அப்போ தற்பெருமையும் அகம்பாவத்துக்கு இவனுங்க அகராதி. ஹிக்மத்தை வேணும்னா நீங்கள் யமனை பார்த்து பாடம் படிச்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி யமன் வந்து உலகத்துக்கே பாடம் நடத்திட்டான். சரியா? இது புகாரில் 4388. இப்னு அப்பாஸ் அவங்கள பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை 2 முறை எனக்கு ஹிக்மத் வழங்குமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். இப்னு அப்பாஸ் வந்து கட்டி பிடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் வந்து நெஞ்சோடு அணைக்கிறாங்க. இறைவா இவனுக்கு ஹிக்மத்தை கற்றுக்கொடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். ரசூலுல்லாஹ் நெஞ்சோடு அணைச்சிட்டா இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் எங்கே இருந்தாங்க? ஜமல் போரில் எங்கே இருந்தாங்க? சிஃபின்ல எங்கே இருந்தாங்க? நெஹர்வானில் எங்கே இருந்தாங்க? அலி கூட இருந்தாங்க. அப்போ ஹிக்மத்து வேணும்னா அங்கே பார்த்துக்குங்க, இப்னு அப்பாஸை பார்த்துக்குங்க.
இப்னு அப்பாஸ் பெரியவரா இப்னு உமர் பெரியவரா எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நான் ஏதோ இந்த ஹதீஸை வச்சு ரசூல்லா சொன்னதை வச்சு நம்புகிறேன், அவருக்கு ஹிக்மத்து அவருடைய ஹிக்மத் சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்போ அதே மாதிரி ஹிக்மத்தை பற்றி இன்னொரு ஹதீஸும் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது தலையில், அதாவது மூளையில் ஹிக்மத் தரப்படுகின்றது. அவனுடன் ஒரு மலக்கு நியமிக்கப்படுகின்றார். அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளும் போது அந்த மலக்கிடம் கூறப்படுகிறது, அவனுடைய ஹிக்மத்தை அதிகப்படுத்து என்று. ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் வந்து ஹிக்மத்து கொடுத்துருக்கான். காமன் தான் லாஜிக்கல் திங்கிங்கு கொஞ்சம் இது கொடுக்குறான், அறிவாளித்தனம் கொடுக்குறான். அப்போது அவன் தன்னை தாழ்த்திக்கிட்டு இது எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், இந்த புரிதல் இது என்னுடைய புரிதல் அப்படின்னு சொல்லணும். நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும்டா அப்படி பேசுனீன்னா அல்லாஹ் அவனை குறைச்சி விட்டுறான். அதாவது அவன் சரியாக இருந்தால் அல்லாஹ் அவனை அதிகப்படுத்துங்கிறான். அவன் பெருமை அடிக்கும்போது அந்த மலக்கிடம் கூறப்படுகிறது அவனுடைய ஹிக்மத்தை குறைத்து விடு என்று. அவன் என்னைக்கு பெருமை அடிக்கிறானோ அப்போ வந்து அல்லாஹ் அவனு டவுன் பண்ணிடுறான். அதனால தான் பாருங்கள், ஆரம்ப காலத்தில் பிரச்சார பீரங்கியாக இருந்தவங்க கடைசியாக வந்து என்ன அது ஊசி பட்டாசு நமுத்து போன வெடிக்காத பட்டாசா ஆகி வாழ்க்கையில் இழிவடைந்து ஒரு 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 வரலாறு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிளோட அப்படி ஒரு கெத்தாக இருந்தவர் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் கேவலப்படுத்தி அடிச்சு விட்டுறான். இந்த ஹதீஸ் பார்த்திங்கன்னா சில்சிலா சஹியால 538, தப்ரானியில் 12765. பொறாமை இரண்டு விஷயங்களில் கூடும். ஒன்று வந்து நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, இரண்டு பண்புகளில் தவிர வேறு எதிலும் பொறாமை கொள்ளலாகாது. ஒருவர் தமக்கு இறைவன் அளித்த செல்வத்தை அறப்பணியில் அர்ப்பணிக்கிறார், மற்றொருவர் தமக்கு இறைவன் அளித்த ஹிக்மத்தால் தீர்ப்பு வழங்கி கொண்டும் அதை கற்பித்து கொண்டும் இருக்கிறார் என்று அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ அந்த ரெண்டு விஷயத்தில் பொறாமை வந்து ஜாயிஸில் இருக்குது. ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் பணம் செலவு பண்ணுறது, இன்னொன்று அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிக்மத்தை கொண்டு அந்த பிரச்சாரத்தை, அதாவது அல்லாஹ்வுடைய தீனை வந்து மக்கள் மத்தியில் கற்றுக் கொடுப்பது. இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து பொறாமை கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இது புகாரியில் 7316வது ஹதீஸ். இதில் முக்கியமாக இன்னும் ஹிக்மத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதை பற்றி பெருசாக டிபேட் எங்கேயுமே இருக்காது. இது ஹிக்மத்து, இது ஹிக்மத் இல்லை, இது அப்படி, இது இப்படி, எந்த புக்கும் ஹிக்மத்துக்குன்னு எழுதப்பட்டிருக்கும் இருக்காது. புத்தகங்க எங்கேயாவது பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஹிக்மத்து, தீனின் ஹிக்மத், ஹிக்மத் என்றால் என்ன, ஹிக்மத்தை அறிவோம், ஹிக்மத்துடன் செயல்படுவது எப்படி, இப்படிலாம் புக்கே இருக்காது. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு சிலபஸை எழுதவே முடியாது, இது ஃபிட் பண்ணவே முடியாது, இது அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு. இக்காமத்தே தீனை பற்றியும் வந்து இக்காமத்தே தீனும் பாருங்கள். நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், குரானுடைய பெரிய பெரிய விஷயங்கள் பாருங்கள் அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கும்.
இக்காமத்து தீன் எங்கே இருக்குது குரானில்? கிலாஃபத் வார்த்தை கூட கிடையாது. ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படையில் மிக முக்கியமானது, தௌஹீதுடைய பேஸு அடித்தளமே அதன் மேலே தான் தீன் வந்து அதோடைய அடித்தளத்தில் தான் எழுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, எவ்வளோ நம்புறது? மெஷர்மெண்ட் இருக்கா? அல்லாஹ்வை நேசிப்பது மெஷர்மெண்ட் இருக்கா? இதெல்லாம் இல்லைன்னா சொர்க்கம் போக முடியாது. ஆனால் இதை பற்றிலாம் மெஷர்மெண்ட்டே இருக்காது பாருங்க. ஏன் அப்படின்னா எதெல்லாம் டிபேட்டபிள், நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸு, நம்மக்கிட்ட நாலேஜுன்னு வந்து சேர்றது எல்லாமே என்ன? ஃபிக்கா தான். ஃபிக்கா எதை பற்றி பேசுவோம்? எது நம்பர்ஸில் இருக்கோ அதை பற்றி பேசும். 5 தொழுகை, 30 நோன்பு, 2 ரக்காத்து, என்ன 2 சஜிதா, 1 ருக்கு, எல்லாமே இந்த நம்பர்ஸ் கேம் இருக்குது பாருங்கள். இதை மட்டும்தான், எதெல்லாம் அளக்க முடியுமோ, எதையெல்லாம் எண்ண முடியுமோ அதை மட்டும்தான் ஃபிகா டிபேட் பண்ணும். ஈமானை எடை போட முடியுமா? ஆனால் ஈமான் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு புரியுதா? ஆனால் ஈமானை வலுப்படுத்துறது எப்படி? ஈமானை எது வீக் பண்ணும்?